Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக, அதுதான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதாவது எழுத்துக்கள் வந்து கலைந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அது வந்து ஒரு சொல்லை குறிக்கும். அதாவது கலைந்துள்ள எழுத்துக்களிலிருந்து நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது அந்த சொல் கிடைக்கும். அவ்வாறு வரிசைப்படுத்தி விடையை கண்டுபிடிப்பது தான் இன்றைக்கான ஒரு தமிழ் சொல்விளையாட்டு. எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம் நண்பர்களே. திரையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த 4 எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தி பார்த்தால் கிடைப்பது ஒரு அழகான சொல். அதுதான் விடையாக அமையக்கூடியது. விடையாக அமையக்கூடிய அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு பழம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சில எழுத்துக்களை. இந்த எழுத்துக்கள் அனைத்தும் தங்களிடத்தில் இல்லாமல் வேறிடத்தில் உள்ளன. முதலில் இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் ஒரு அழகான சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு காய். சுழன்று கொண்டு வந்து நிற்பது சில எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் அனைத்தையும் வரிசைப்படுத்தினால் ஒரு சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல்தான் விடையாக அமையக்கூடியது. மொத்தம் 6 எழுத்துக்கள் காண்பிக்கப்பட்டுள்ளது. 6 எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தி அந்த சொல்லை கண்டுபிடியுங்கள்.
திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது மொத்தம் 6 எழுத்துக்கள். இந்த 6 எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு எண்ணெய் வகை. திரையில் தெரிவது மொத்தம் 4 எழுத்துக்கள். எழுத்துக்கள் மட்டுமே இடம் மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது சரியான சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சரியான சொல்லானது விடையாக அமையக்கூடிய ஒரு சொல். இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த 3 எழுத்துக்களும் வரிசையாக வரிசைப்படுத்தி எழுதும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது நறுமணம் மிகுந்த ஒரு பொருள். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மொத்தம் 3 எழுத்துக்கள் கொண்ட ஒரு சொல். ஆனால் கொடுக்கப்பட்டுள்ள 3 எழுத்துக்களும் இடம் மாறி உள்ளன. முதலில் இடம் மாறி உள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது அழகான ஒரு மலரின் பெயர். இங்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது மொத்தம் 3 எழுத்துக்கள். 3 எழுத்துக்கள் என்பதனால் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி விடையினை நீங்கள் எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். இடமாறியுள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு அழகான ஒரு சொல்லானது கிடைக்கும். அந்த சொல்தான் விடையாக கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சொல். திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த 2 எழுத்துக்களிலிருந்து ஒரு சொல் நமக்கு கிடைக்கும். இந்த 2 எழுத்துக்களும் தங்கள் இடத்திலிருந்து மாறி உள்ளன. அவற்றை முதலில் அவைகளுக்கு உரிய இடத்தில் வரிசைப்படுத்துங்கள், அந்த சொல் கிடைக்கும். 2 எழுத்துக்கள் என்பதனால் மிகவும் எளிமையாக அந்த சொல்லினை கண்டுபிடித்து விடலாம். அதுதான் விடையாக அமைகிறது. இங்கு உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த 3 எழுத்துக்களும் தங்களிடத்திலிருந்து மாறி உள்ளன. 3 எழுத்துக்களையும் சரியான வரிசையில் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு அழகான ஒரு சொல் கிடைக்கும். ஒரு குறிப்பு, இது ஒரு பறவை. இங்கு சில எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த எழுத்துக்கள் அனைத்தும் சற்று இடம் மாறி வேறு இடத்தில் அமைந்துள்ளது. இந்த அனைத்து எழுத்துக்களையும் வரிசையாக வரிசைப்படுத்தி பாருங்கள். அவ்வாறு நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு வாகனம். திரையில் உங்களுக்கு வந்து நிற்பது மொத்தம் 5 எழுத்துக்கள். இந்த 5 எழுத்துக்களிலிருந்தும் நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். முதலில் மாறியுள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். பின்பு உங்களுக்கு அந்த அழகான சொல் கிடைக்கும். விடையாக அமையக்கூடிய அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு கீரை வகை. எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.